Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. சட்டென என் கைகளை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே என் செல்லமே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க்கொண்டு உள்ளது. இவையெல்லாம் உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். நம்பிக்கை பொறுமையோடு இருக்கிறாய் என் செல்லமே. நீ என்னை வணங்குகிறாய், அப்படித்தானே? அதற்காகத்தான் உனக்கான பாதையை நான் பொறுமையாக அமைத்து கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ எப்பொழுதும் யாருக்கும் நல்லதையே செய், நல்லதையே நினை. நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்க வேண்டாம். கனவில் கூட யாருக்கும் கெட்டதை நினைக்காதே. உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்து ஏற்றி வரும் நாள் வந்துவிட்டது. ஏதும் இல்லாத போது தன்னம்பிக்கையோடு இரு. எல்லாம் இருக்கும்போது தன்னடக்கத்துடன் இரு. உன் பின்னால் இருக்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று உனக்கு தெரியாது. ஆகையால் தான் சொல்கிறேன், எப்பொழுதும் சற்று விழிப்புடன் இரு என்று. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? நம்மை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை உண்டு. எனவே பிறரிடம் நம்பிப்பதை அழகாக காட்ட நினைக்க வேண்டாம். அதைத்தான் நான் இன்னொரு முறை சொல்கிறேன். எனவே பிறரிடம் உன்னுடைய பிம்பத்தை அழகாக காட்ட நினைக்காதே. நீ நீயாகவே இரு. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாகவே இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் உனக்கு நல்லது செய்தவர்களை ஒருபோதும் மறக்காதே. அதே சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவனை ஒருபோதும் மன்னிக்காதே. ஆம் செல்லமே, போராட்டம் இல்லாத வாழ்க்கை வெற்றி என்பது நிச்சயமாக இல்லவே இல்லை. நீ எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் நிச்சயம் அது உன்னை தேடி வரும். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். ஆகவே எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இரு. உனக்காகவே நான் வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. அதற்கு அதுதான் உன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்கான சிறப்பு. உனக்கு ஏதாவது உன்னை பற்றி விமர்சனம் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை கண்டு கொள்ளாதே. அப்படி விமர்சனம் செய்பவர்கள் அவர்கள் என்ன தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அவர்களெல்லாம் மூடர்கள். சரியது தவறு இது என்று நம் நிலையை புரிய வைப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி நின்று கடந்து செல்வது சிறந்த வழிதான்.
அதேபோல்தான் எதை தேடினாலும் பொறுமையாக தேடு, பொறாமையாக தேடாதே. பொறுமையாக தேடு, பொறாமையாக தேடாதே. உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. சில நேரங்களில் நீ சொல்கிறாய், கடவுள் கைவிட்டு விட்டதாக நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான் என்பதை மறந்து விடாதே. மனச்சுமை இருக்க வைத்து கற்றுக்கொள். உன் மனதை குடைவது எதுவானாலும் அதை உடனுக்குடன் பேசி வெளியேற்றிவிடு. இல்லை என்றால் அது ஆழ் மனதில் தேங்கி உன்னை அதற்குள் மூழ்கடித்து விடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் சாயப்பா உன்னுடன் இறுதி வரை இருப்பேன் என்று. இறுதி வரை இருப்பேன் என்றவர்கள் பாதியுடன் விட்டு சென்றபோது நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. ஏன் பயப்படுகிறாய் என் செல்லமே? ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளையின் மீது எப்போதும் என் கவனமும் என்னுடைய கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். நீ என் சோதனைகளை வென்றுவிட்டாய் ஆம் செல்லமே. அதனால் நீ கேட்ட வரத்தை தரப்போகிறேன் உன் சாயப்பா. மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். அதை பெற்றுக்கொண்ட பிறகு என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே. ஆகவே எதற்கும் கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே தவிர கொடுக்க அல்ல. என் மேல் நம்பிக்கை வை, பொறுமை இழக்காதே. அதற்கான நேரம் வரும் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நான் கல்லறைக்குள்ளே இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். இருந்தாலும் நீ என்னை நினைத்தாலே நான் உன்னுடன் இருப்பேன் என் செல்லமே. எந்த நிலையிலும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. ஆகவே அதைவிட சொத்து சுகம் வேற எதுவுமே கிடையாது என் செல்லமே. வாழ்க்கையில் நீ பிறந்ததில் இருந்தே கஷ்டம், வறுமை என்ற தினமும் என்னை பார்த்து, சாயப்பா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கிறாய், நான் பிறந்த தவறா என்று என்னை நினைத்து என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ நினைப்பது தவறு. நீ நினைப்பது முற்றிலும் தவறு. நீ ஆளப் பிறந்தவன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது.
ஆனால் நீ சற்று அதுவரை காத்திருக்க வேண்டும், உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் வரை. இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ எல்லாம் வேண்டாத செயலாகும். அமைதியாக காத்திருந்தால் உன் உன் தேவை அறிந்து அனைத்தும் தரப்படும். அப்படி தரப்படாவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்று அர்த்தம். ஆகவே அதிகமாய் கவலை கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது என் செல்ல பிள்ளைக்கு. ஆயிரம் புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரே ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது உனக்கு. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்ற வேண்டாம். அது அவனுடைய பாதை, உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடி, அதில் நீ பயணம் செய். உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதேபோல்தான் விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவென்று, அதுபோலத்தான் வாழ்க்கை விடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. ஆகவே பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அதேபோல் அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே. உன் கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் இதோ நெருங்கி வந்துவிட்டது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியோடு இரு. என் செல்லப்பிள்ளையே, நான் என்றும் அழவிட மாட்டேன். ஏனென்றால் நீ இறுதி கட்டத்தில் இருக்கிறாய். என் கைகளை தொட்ட நேரத்தில் உனக்கான நல்ல அதிர்ச்சியான நல்ல இன்ப அதிர்ச்சியான செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, அதை கேட்ட பின்பு உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். ஆம், என்னை முழுமையாக நம்பு. என்னை நம்பினால் மட்டுமே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.